puratchitamilar நேயர்களுக்கு வணக்கம். இந்த தொகுதியில நின்னா கண்டிப்பா ஜெயிச்சிடலாம், உச்சத்துக்கே அரசியல்ல போயிடலாம். அப்படிப்பட்ட ஒரு பேர் போன தொகுதி தான் 1980ல புரட்சி தலைவரை இந்த தொகுதியில நின்று ஜெயிக்க வச்சிருக்காங்க. பொன் முத்துராமலிங்கம் வளர்மதி ஜெபராஜ அமைச்சராக்கி அழகு பார்த்த தொகுதி தான் இது. அது மட்டும் இல்லாம பிடிஆர் பழனிவேல் ராஜனை சபாநாயகரா தேர்வு செஞ்சதும் இந்த தொகுதியில தான். இன்னொரு முக்கியமான விஷயம், தொடர்ந்து 3 முறை அதிமுக அமைச்சர் செல்லூர் ராஜு வெற்றி பெற்ற தொகுதி தான் இந்த தொகுதி. இப்போ நீங்களே கெஸ் பண்ணிருப்பீங்க, இந்த தொகுதி Madurai மேற்கு சட்டமன்ற தொகுதி தான். வில் பாப்பாக்குடி, பறவை, விளாங்குடி, கொடிமங்கலம், மேலமாத்தூர், கீழமாத்தூர், துவரிமான், அச்சம்பத்து, காளவாசல், பழங்கானத்தம், ஜெய்ஹிந்துபுரம் இது எல்லாமே Madurai மேற்கு தொகுதியில தான் இருக்கு. இந்த தொகுதியில செட்டியார், யாதவர், ஆதி திராவிடர், முஸ்லிம், கிறிஸ்தவர்னு பல சமூகத்தை சேர்ந்த மக்கள் இந்த தொகுதியில இருக்காங்க. ஆனா இந்த தொகுதியில முக்குலத்தோர் 30% பேரும் பிள்ளைமார்கள் 15% பேரும் தான் இந்த தொகுதியோட வெற்றி வேட்பாளரையே தீர்மானிக்கிறாங்க. 12 முறை நடந்த சட்டமன்ற தேர்தல்ல அதிமுக 6 முறையும், திமுக 3 முறையும், கம்யூனிஸ்ட் 2 முறையும், காங்கிரஸ் 1 முறையும் வெற்றி பெற்றிருக்கு. இந்த தொகுதியோட எம்எல்ஏ செல்லூர் ராஜு நகர்ப்புறமும் கிராமப்புறமும் ஒரு சேர அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த தொகுதி மக்களோட அடிப்படை வசதிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காரு. தண்ணீர் வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்து மக்களோட குடிநீர் பற்றாக்குறையை சரி பண்ணிருக்காரு. மேம்படுத்தப்பட்ட பாதாள சாக்கடை வசதி, சுகாதார வசதின்னு அரசோட எல்லா நலத்திட்டங்களையும் முகாம்கள் அமைச்சு முழுமையா மக்களுக்கு வழங்கினால மக்கள் எல்லாருமே எம்எல்ஏ செல்லூர் ராஜுக்கு பாஸ் மார்க் போட்டிருக்காங்க. இந்த தொகுதி மக்கள் கிட்ட ஒரு சில கோரிக்கைகளுமே இருக்கு. Madurai மேற்கு பகுதியில தொழிற்சாலைகள் பெருசா இல்ல. தொழிற்சாலைகள் அதிகமா இருக்குது அப்படின்னா இங்க படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இங்கே வேலை கிடைக்கும், அதனால ஒரு தொழிற்சாலை அமைச்சு கொடுத்தா நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்காக உரிய நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டிருக்காங்க. இந்த தொகுதியில விவசாயி, கைத்தறி, குறுவணிகம் இந்த மாதிரி தொழில்களை இன்னமும் மேம்படுத்தி தொழில் வளர்ச்சிக்கு இன்னும் அதிகமா முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த தொகுதி மக்களோட கோரிக்கையா இது மட்டும் தான் இருக்கு. வரப்போற 2026 எலெக்ஷன்ல திரும்பவும் செல்லூர் ராஜா வெற்றி பெற நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு மக்கள் சொல்றாங்க. யார் இந்த தொகுதியில வெற்றி பெறுவான்னு உங்களோட கருத்து கணிப்பு என்ன சொல்லுதோ அதை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.